உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் இந்த அப்பா பொண்ணின் அன்பு வணக்கங்கள். என்னடா இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குவனே, அப்படி தானே இருக்குது. என்ன பண்ணுறது மக்களே, கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது நம்ம வீடியோ போட்டு. என் பொண்ணு கூட சேர்ந்து வீடியோ போட்டு ஒரு வருஷம் ஆகுது. ஏன் போடலைன்னா அவள் வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டா. இப்போது மேக்கப் ஸ்டுடியோ வச்சு கொடுத்தாச்சு. ஸோ இப்போ அந்த ஸ்டுடியோவில் அவள் பிஸி, ப்ரைடு வேறு போகிறா, கிளாஸ் எடுக்கிறா. ஸோ ரொம்ப பிஸி ஆகிட்டதுனால அவளை நான் கம்பல் பண்ண முடியல வீடியோவுக்கு கூப்பிட்றதுக்கு. ஸோ அதனால் அவள் கூட சேர்ந்து வீடியோ பண்ண முடியாததுனால என்னால் இங்கே வீடியோ போட முடியல. ஆனால் உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அதுக்காகவே நான் வந்து ஒரு தனி சேனல் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போது புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அது இப்போ பார்த்தீங்களா, இதுதான் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கீங்களா, இந்த சேனல் தான். என்னடா இது பேர் olaruvai loosetalk அப்படின்னு நினைக்காதீங்க. எதுக்காக அப்படி வச்சுருக்கேன்னா, எல்லா ஜேனர்லேயும் எல்லா டாப்பிக்கும் பேசணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி வச்சுருக்கேன். இப்படி வச்சுட்டோம்னா நம்ம எல்லாமே பேசலாம். ஜென்ரல் நாலேஜ் பேசலாம், அரசியல் பேசலாம், எல்லாமே பேசலாம் விடுங்க, அவ்வளோதான். இந்த டாபிக்குள்ளே தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. அதனால் இந்த பேர் வச்சுருக்கேன். இனிமேல் வந்து நீங்கள் என்னை வந்து அங்கே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சேனல் வந்து பாருங்கள். இந்த சேனலில் வருவேன். பொண்ணு வந்து கொஞ்சம் ஃப்ரீயானோடனே அதுக்கப்புறமா நான் வந்து வீடியோ போடுவேன் இந்த சேனல்லையும். பட் அங்கே வந்து டெய்லி வீடியோ இருக்குது, டெய்லி வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஆனால் என்ன, அரசியல் மேக்ஸிமம் இருக்கும், ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அரசியல் இருக்கும். அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும், அப்புறம் ட்ரெண்டிங்கான நியூஸ் என்ன இருக்கோ அதை பற்றி ஆராய்ச்சி ஆராய்ஞ்சி பேசுவோம், எல்லாமே இருக்கும். அதனால் உங்களை அங்கே பார்க்கணுன்னு நான் லைக் பண்ணுறேன். வாங்க, இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இனிமேல் ரெகுலராக நம்ம அங்கே மீட் பண்ணலாம், ஓகேவா? வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், ஆ ஜெய்சியும் வந்து வீடியோ போடுறது கிடையாது அவளோட சேனலில். ரொம்ப ரேராக தான் வீடியோ போட்டுட்ருக்கா. மாதத்தில் மூணு வீடியோ நாலு வீடியோ வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. ஸோ அதனால தான் மொதல் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவள் ரொம்ப பிஸி, அதனால தான் முடியல. நான் பிஸி கிடையாது, நான் எப்போ வேணாலும் ஃப்ரீ தான். ஸோ எப்போ வேணாலும் உங்களை மீட் பண்ணலாம். அதனால் உடனே நீங்கள் வந்து olaruvai loosetalk சேனலுக்கு ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ரெகுலராக நம்ம மீட் பண்ணலாம். வேறு என்ன சொல்லணும், ஆ நீங்கள் அந்த சேனலில் வந்துட்டு பாருங்கள், கண்டென்ட்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இல்லை வேறு இதெல்லாம் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் சொன்னாலே சரி போதணும் எனக்கு. நான் கண்டிப்பாக அதை பண்ணுவேன். ஏன்னா நான் ஃப்ரீ தான். நான் வீட்டில் பாருங்கள், வீட்டில் யாருமே இல்லை, உட்காந்துருக்கேன். ஸோ ஃப்ரீயாக நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி அந்த அந்த சேனல்லையும் நிறையா வீடியோ வந்துகிட்டே இருக்கும், டெய்லி ஷார்ட்ஸும் வரும். ஸோ எல்லாத்தையுமே போய் பாருங்கள். இப்போதைக்கு போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு லை பிடிக்கும், அதனால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். நம்ம இனிமேல் ரெகுலராக அங்கே மீட் பண்ணலாம். இந்த சேனலில் கொஞ்சம் பிரேக்கு பிரேக் விட்டுட்டு அப்போது எப்பயாவது வந்து பொண்ணு ஃப்ரீயாக இருந்தானா கூட கூப்பிட்டுட்டு வந்து நான் இந்த சேனலில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, உங்களை நான் அங்கே மீட் பண்ணுறேன். பாய்.